அது ஒரு இரவு நேரம். அந்த கிராமத்தில் இரவு 9:30க்கு அப்புறம் ஒரே ஒரு பேருந்து தான் வரும். அது போனால் அடுத்த பேருந்து காலையில் தான். முத்து அன்னைக்கு நாள் ஃபுல்லாக வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக போகணுன்ற அவசரத்தில் வேகமாக வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்னான். சுற்றி தெருவிளக்குகள் மினுக்கி மினுக்கி எரிஞ்சிட்டு இருந்தது. காற்று அடிக்காமலே மரங்களெல்லாம் அசைஞ்சுது. அப்போதான் பேருந்து ஒன்று வந்தது. ஆனால் ஒரு விசித்திரம், பேருந்து ஓடிக்கிட்டு இருந்தாலும் சத்தமே இல்லை. Driver முகம் கூட தெரியல. உள்ள பயணிங்க எல்லாரும் ஜன்னல் வெளியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. முத்துக்கு இதெல்லாம் பார்க்கவே விசித்திரமாக இருந்தது. இருந்தாலும் பஸ்ஸில் ஏறிட்டான். கண்டக்டர் டிக்கெட் கொடுக்க வரவே இல்லை. சரின்னு முத்துவே டிக்கெட் கேட்டு வாங்கினான். அண்ணேன் டிக்கெட், இன்னும் நீங்கள் டிக்கெட் தரல அப்படின்னு. கண்டக்டர் மெதுவாக திரும்பி கண்ணில்லாத முகம் வாயை திறக்காம சொன்ன மாதிரி இருந்துச்சு. இறங்குற இடத்துல வாங்கிக்கோ. பஸ் போய்கிட்டே இருந்தது. ஒரு ஸ்டாப்பில் கூட நிற்கவே இல்லை. இறங்க வேண்டிய ஒரு ஸ்டாப் வந்தது. அப்போ கூட நிற்காம போயிட்டே இருந்தது. ஆனால் ஒரு ஸ்டாப்பு நிற்காம போனது முத்துக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. முத்து மொபைல் எடுத்து பார்த்தான். நெட்வொர்க் இல்லை. டைம் மட்டும் 9:30ன்னு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போன மாதிரி நின்றுட்டு இருந்துச்சு. அவன் என்ன இது என்று ஒன்றுமே புரியாத மாதிரி எல்லாரையும் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே சிறிய பயமும் அவனுக்கு தோன்றியது. அப்போது ஒரு பாட்டி மட்டும் மெதுவாக பேசினாங்க. நீயும் தெரியாமல் ஏறிட்டியா தம்பி அப்படின்னு. முத்து உடனே, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், தெரியாமலாம் ஏறலையே, எனக்கு இது கடைசி பஸ்ஸுமா, இன்னைக்கு வேலை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு அதுதாம்மா. பாட்டி உடனே சொன்னாங்க, இது கடைசி பஸ்ஸு மட்டும் இல்லை, உனக்கு இது கடைசி பயணமும் கூட, இது இறந்தவங்கெல்லாம் போகிற பஸ்ஸுப்பா அப்படின்னு. உடனே முத்து சிரித்தான். என்னம்மா சொல்கிறீங்க, ஜோக் பண்ணுறீங்களா, ஐயோ அப்படின்னு சலிப்பாக சொல்லிட்டு போய் அவன் இடத்துல உட்காந்துட்டான். பின்பு அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இந்த அம்மா இப்படி சொன்னாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். ஜன்னல் வெளியே பஸ் ஸ்டாப் போர்டில் எழுதியிருந்தது. அதை அந்த பாட்டி கூப்பிட்டு காட்டினாங்க. தம்பி அங்கே பாருப்பா அப்படின்னு. எதை பார்க்க சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு திரும்பி பார்த்தான். பார்த்தா பஸ் ஸ்டாப் போர்டில் முத்து பேரும் அவனோட ஃபோட்டோவும் போட்டு கண்ணீர் அஞ்சலின்னு எழுதியிருந்தது. அவனுக்கு தலை சுத்திச்சு. அப்போதான் அவனுக்கு நினைவு வந்தது. அவன் வேலை செய்யும்போது கரண்ட்டு ஒயரில் கால் பட்டு கரண்ட் ஷாக் அடித்து அவன் அந்த இடத்துலையே உயிர் பிரிஞ்சிச்சு. எல்லாரும் ஓடி வந்து முத்து முத்துன்னு கத்துனது மட்டும் கடைசியாக அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அவன் மெதுவாக அதிர்ச்சியோடு கேட்டான், அப்போது நானும் அப்படின்னு. Driver அப்போதான் முதன் முறையாக பேசினார்.
நீ ஏற்கனவே செத்துட்ட, இப்போதான் வீட்டுக்கே போகிற. பஸ்ஸு நின்னுது. டோரும் திறந்துச்சு. அவனோட வீடு வந்துச்சு. அவன் ஒன்றும் புரியாமல் பல குழப்பத்தோடு இறங்குனான். இறங்கி வீடை நோக்கி அவன் போனான். அம்மா வாசலில் நின்றுட்டு கண்கள் கலங்கி கண்ணீர் மல்க அழுதுட்டு இருந்தாங்க. சுற்றிலும் சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ்ந்திருந்தன. அப்போதான் அவனுக்கு புரியவே வந்தது. கண்டக்டர் சொன்னான், இறங்கும் இடமும் வந்துடுச்சு, உன்னோட பயணமும் முடிஞ்சிடுச்சு, நான் வாழ்க்கை பயணத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். முத்து ஒரு படி எடுத்து இறங்கி ஒன்றும் புரியாமல் கண் கலங்க நின்னான். அடுத்த நாள் அதே பஸ் ஸ்டாப்பில் ஒரு புதிய போர்டு வச்சுருந்தாங்க. இரவு 9:30க்கு அப்புறம் யாரும் தனியாக பேருந்து ஏற வேண்டாம்.